உனக்கு ஒரு பரிசு இருக்கு செல்லம், கண்ணை மூடு. செல்போனில் டார்ச்சர் செய்த இளம் பெண், காதலன் கொடுத்த கொடூர கிஃப்ட், கொலையில் முடிந்த தகாத உறவு. திண்டுக்கல் திகில். திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தைச் சேர்ந்தவர் அருண் ஸ்டாலின். இவரது மனைவி பிரின்சி. இவருக்கு வயது இருபத்தி ஏழு. இந்த தம்பதிக்கு ஆறு வயதில் ஒரு மகன் உள்ளார். இவர்கள் தங்களுக்கு சொந்தமான வீட்டில் குடும்பத்துடன் வசித்து வந்தனர். இந்நிலையில் பிரின்சி அப்பகுதியில் உள்ள தனியார் ஆலையில் ஊழியராக பணியாற்றி வந்தார். அப்போது அதே ஆலையில் வேலை செய்து வந்த ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூரைச் சேர்ந்த இருபத்தி ஏழு வயதான திவாகர் என்ற இளைஞருடன் பிரின்சிக்கு பழக்கம் ஏற்பட்டிருக்கிறது. அதே வேளையில் திவாகருக்கு உமா பாரதி என்ற பெண்ணுடன் திருமணமாகி இரண்டு குழந்தைகள் உள்ளனர். இருந்தபோதிலும் திவாகருக்கும் பிரின்சிக்கும் ஏற்பட்ட பழக்கம் ஒரு கட்டத்தில் தகாத உறவாக மாறி இருவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருந்து வந்தனர். இவர்கள் கடந்த இரண்டு ஆண்டுகளாக தகாத உறவில் இருந்து வந்த நிலையில் இந்த விவகாரம் திவாகரின் மனைவிக்கு தெரிய வந்துள்ளது. இதற்கிடையில் திவாகர் வீட்டில் ஏற்பட்ட பிரச்சனை நாளுக்கு நாள் அதிகமானதால் கடந்த ஒரு மாதமாக பிரின்சியின் தொடர்பை துண்டித்ததாக தெரிகிறது. அப்போது கடும் கோபத்தில் இருந்த பிரின்சி தன்னுடைய ஆண் நண்பர் தன்னிடம் பேசாமல் இருந்ததால் அடிக்கடி திவாகருக்கு போன் செய்து நச்சரித்துள்ளார். அது மட்டுமின்றி திவாகரிடம் அடிக்கடி பணம் கேட்டு தொந்தரவு செய்து வந்திருக்கிறார். மேலும் அட்சய திருதியில் தனக்கு நகை வாங்கி கொடுக்க வேண்டும் என பிரின்சி திவாகரை டார்ச்சர் செய்திருக்கிறார். இதனால் ஆத்திரமடைந்த திவாகர் தன்னுடைய காதலி பிரின்சியை கொலை செய்ய முடிவு செய்துள்ளார். இதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தில் உள்ள தனது உறவினர் இந்திரகுமார் என்பவரை தான் வசிக்கும் பல்லடம் பகுதிக்கு ஆம்னி கார் ஒன்றை எடுத்துக்கொண்டு வர சொல்லியுள்ளார். இதையடுத்து கடந்த வெள்ளிக்கிழமை மாலை நேரத்தில் இவர்கள் இருவரும் சேர்ந்து பிரின்சிக்கு போன் செய்து பல்லடத்தில் உள்ள ஒரு இடத்திற்கு அழைத்துள்ளனர். அப்போது அங்கு வந்த பிரின்சியிடம், காரில் உனக்கு கிஃப்ட் பொருட்கள் வைத்திருக்கிறோம், நீ கண்ணை மூடிக்கொள், அந்த பொருளை சஸ்பென்ஸாக உனக்கு கொடுக்கிறோம் என கூறியுள்ளனர். அந்த நேரத்தில் இதை கேட்டு மகிழ்ச்சி அடைந்த பிரின்சி பரிசு பொருளை பெறுவதற்காக கண்ணை மூடிக்கொண்டே காரில் ஏறியிருக்கிறார். அப்போது யாரும் எதிர்பாராத சமயத்தில் திவாகர் மற்றும் அவரது நண்பர் இந்திரகுமார் ஆகியோர் சேர்ந்து கொண்டு காரில் மறைத்து வைத்திருந்த நைலான் கயிற்றால் பிரின்சியின் கழுத்தை இறுக்கி அவரை கொடூரமாக கொலை செய்திருக்கின்றனர். இதையடுத்து கொலை செய்யப்பட்ட பிரின்சி உடலை பல்லடத்தில் இருந்து ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் செல்லும் வழியில் சாலையோரம் உள்ள ஒரு இடத்தில் புதைக்க முடிவு செய்தனர். அதற்காக மண்வெட்டி, கடபாரை போன்ற ஆயுதங்களை எடுத்துக்கொண்டு பிரின்சி உடலை காருக்குள் வைத்து தாராபுரம், ஒட்டன்சத்திரம், கொடைரோடு நான்கு வழி சாலை வழியாக மதுரை நோக்கி சென்றுள்ளனர்.
அப்போது அந்த காரை திவாகரின் உறவினர் இந்திரகுமார் ஓட்டிச் சென்றார். அவரை பின்தொடர்ந்து திவாகர் தனது இருசக்கர வாகனத்தில் சென்றுள்ளார். இத்தகைய சூழலில் திண்டுக்கல் மதுரை மாவட்ட எல்லையான கொடைரோடு பகுதியில் அதிகாலை மூன்று மணி அளவில் மதுரை ரோந்து போலீசார் சோதனையில் ஈடுபட்டு இருந்தனர். அந்த நேரத்தில் கொடைரோடு பள்ளப்பட்டி பிரிவில் சந்தேகத்திற்குரிய வகையில் ரோட்டோரத்தில் நின்று இருந்த இந்திரகுமாரின் காரை சோதனையிட்டனர். அப்போது அந்த காரில் பெண் சடலம் இருந்தது. இதனால் அதிர்ச்சி அடைந்த போலீசார் கார் நிறுத்தப்பட்டிருந்த இடம் திண்டுக்கல் மாவட்ட எல்லைக்குள் வருவதால் சடலத்தை மீட்டு காரில் வந்த இரண்டு இளைஞர்களையும் அம்மையநாயக்கனூர் போலீசாரிடம் ஒப்படைக்கச் சென்றனர். இதையடுத்து கொலை செய்யப்பட்ட பிரின்சியின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக திண்டுக்கல் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்நிலையில் இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் திவாகர், அவரது உறவினர் இந்திரகுமார் ஆகிய இருவரிடமும் விசாரணை நடத்தி வருகின்றனர். அதில் தகாத உறவு விவகாரத்தில் இளம்பெண் கொலை செய்யப்பட்டது தெரிய வந்தது. இந்நிலையில் குற்றம் சாட்டப்பட்ட திவாகர் மற்றும் இந்திரகுமார் மீது வழக்கு பதிவு செய்து அவர்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். தற்போது தகாத உறவு விவகாரத்தில் இளம்பெண் ஒருவர் தன்னுடைய ஆண் நண்பரால் கொலை செய்யப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் இருபத்தி மூன்று முதல் மே முப்பது வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் இருபத்தி ஐந்து சதவிகிதம் சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.